வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு சர்வபலி கதையின் கிளைமேக்ஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். பூஜா நியமங்களில் சக்தி மிக்கது சர்வபலி பூஜை. இதை ஒருவர் விளையாட்டாகவோ வினயமாகவோ கருதினால் அவர்கள் மிகவும் அவதிப்படுவர். உரிய முறையில் பூஜிப்பவர்களை சர்வங்கள் ஆசீர்வதிக்கவும் தவறுவதில்லை. சர்வபலி பூஜா கிருதி. வாங்க இப்ப கதைக்குள்ள போவோம். நல்லமணி வீட்டுல லட்சம் ஆவர்த்திகள் முடிஞ்சு நம்பூதிரிகள் 4 பேரும் பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இருட்டிடுது. பூஜை விதிப்படி எல்லா திறந்திருந்த பாகங்களையும் அடைச்சிடுறாங்க. மூங்கில் தட்டி வச்சு ஹோமம் நடந்த பீட பாகத்தையும் அடைச்சிடுறாங்க. சாவி துவாரத்துல கூட சந்தனம் வச்சு அடைச்ச நிலையில இருக்குது. பாம்பன் காட்டு நம்பூதிரி கேக்குறாரு, நல்லமணியை விட வந்துருவார், தங்கம் வாங்க திருவனந்தம் போயிருக்காருன்னு சொல்றான் சேகர். திருவனந்தபுரத்துக்கா? ஏன் இங்க அவர்கிட்ட இல்லையாக்கும்? அப்படியே முறைச்சிக்கிட்டே பதில் சொல்றான். இல்லைங்கிறதால தான் போயிருக்காரு. இல்ல இல்ல, நாகாம இருந்தாதான் கேப்பா. அப்படியா, அவர் வந்துருவாரு, வந்த உடனே அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க. நம்பூதிரி, பூஜை முடிஞ்சதா? தங்கத்தை ஹோம குண்டலத்துல போடணும்னு சொன்னீங்களே, அது எப்பன்றாங்க அழகம்மை. ஹோமம் முடிஞ்சது, தங்கம் வந்தா நிவேதனம் பண்ணி ஆரத்தி காட்ட வேண்டியதுதான். அவங்க பேசிட்டு இருக்கிறப்பவே வாசல்ல கார் வந்து நிக்குது. நல்லமணி பிள்ளை வந்துட்டான்னு சொல்றாங்க அழகம்மை. பெட்டி ஒண்ணு எடுத்துக்கிட்டு உள்ள வராரு நல்லமணி பிள்ளை. மாடிப்படியில ஏறினவரு பாதி தூரத்திலே அப்படியே திரும்பி நம்பூதிரிகளை பார்த்து அவங்களையும் மேல அழைக்கிறாரு. தங்கம் எங்கன்னு கேக்குறதுக்கு, வாங்க நம்பூதிரி மேலதான் இருக்கு தரேன்னு சொல்லிட்டு அவர் போறாரு. இவங்களும் உற்சாகமா பின்னாடி போறாங்க. சந்தியாவும் சேகரும் நின்னுக்கிட்டு இதெல்லாம் பார்க்க வீட்டுக்குள்ள ஃபுல்லா ஹோம புகையா இருக்குது. சேகர் கொஞ்ச நேரம் நின்னு பார்த்தவன் என்னதான் அவங்க பேசிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோட அப்படியே மேலே ஏறி போறான். மேல போக போக சிரிப்பு சத்தம் கேக்குது. 4 பேரும் சிரிக்கிற சத்தம். ஜன்னல் கிட்ட இருந்து ஒளிஞ்சிருந்து பாக்குறான் சேகர். நல்லமணி பிள்ளை பெரிய முதலன்ற மாதிரி சாதிச்சிட்டாரு. அவர் முன்னாடி பிரீப் கேஸ் இருக்கு, திறந்தா அது உள்ள கட்டி கட்டியா தங்கம். பிள்ளை, நீங்க நிஜமாலுமே பெரிய சாணக்கியன். நீங்க மட்டும் என்ன பாம்பை விட்டு இப்படியா மிரட்டுவீங்க? எப்படியோ வழிக்கு வந்தீங்களே. சரி, எல்லாம் தான் முடிஞ்சிடுச்சே, இந்த பூஜை டிராமாவை முடிச்சு வைங்களே. முடிச்சிட வேண்டியதுதான். ஆனா ஒண்ணு, போடுற வேஷத்தை நல்ல விதமா போடணும். நீங்களும் சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுக்காக நிஜமாலுமே ஒரு சர்வபலி பூஜையை நேர்ல போய் பார்த்தோம். ஓஹோ, அதுல நிஜமா பாம்புக வந்ததா என்ன? அதை யாரு பார்த்தா? அதை தான் பார்க்க முடியாதபடி சாவி தாரம் வச்சு அடைச்சிடுறோமே. அப்ப இங்க இது டிராமானாலும் கொஞ்சம் உண்மையான டிராமா. பூஜை எதையும் நாங்க விடல, இருந்தும் நீங்க எங்களை கண்டுபிடிச்சதுதான் ஆச்சரியம். போதும், இதோட பேச்ச விடுங்க, நீங்க கிளம்புங்க. விநாயகத்தை வேற கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன். இன்னைக்கு ராத்திரி பாம்புங்க வரும்போது பார்த்தா கடிச்சிடுச்சுன்னு சொல்லி சமாளிக்கணும். நீங்க மூச்சு விட மாட்டோம் நல்லமணி. கள்ளனுக்கு கள்ளன், இந்த நம்பிக்கை நேர்மை தானே முக்கியம். அப்ப அடுத்தடுத்த கடத்தல்களை உங்க தயவை எதிர்பார்க்கலாம் தானே? நிச்சயமா, எது வேணாலும் நேர்ல வாங்க, பாம்பு விடாதீங்க என்னன்னு சொல்லிட்டு இவர் சிரிக்கிறாரு, அவங்களும் சிரிக்கிறாங்க. சேகருக்கு ஆச்சரியம் அதிர்ச்சின்னு எல்லாம் உச்சத்துல இருக்கு.
பேசி முடிச்சுட்டு எல்லாரும் கீழே வராங்க. கார் கிளம்புது. டிரைவிங் சீட்ல இருக்காரு நல்லமணி பிள்ளை. உள்ள நம்பூதிரிகள் 4 பேரும் இருக்காங்க. காருக்கு வெளியில சேகர் இருக்கான். மாப்பிள்ள இருங்க, இவங்களை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன். ராத்திரி எல்லாரும் கண்ணை கட்டிட்டு தான் படுக்கணுமா, சொல்லிடுங்க. டிராமா தானே மாமா. யாரு இல்லைன்னா? ஆனா ஆத்திரத்துல விநாயகத்தை கொன்னுட்டேனே, டிராமா தொடர்ந்தாதானே பழிய தூக்கி போட முடியும். சொல்லிக்கிட்டே காரை கிளப்புறாரு. நல்லமணி பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கான் சேகர். காரும் கிளம்பி போகுது. பார்த்துட்டே நிற்கிறான் இவன். ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறான். அழகம்மை வீல் சேரை தள்ளிக்கிட்டு வந்து இவன்ட்ட கேட்குறாங்க, ஏன்பா கடைசி வர ஹோமத்துல தங்கத்தை போடல, இப்ப அவங்க எங்க போறாங்க? இனி பாம்பு தொல்லை இருக்காது தானே? சந்தியாவும் இதே தான் கேட்குறா. உண்மைகளெல்லாம் சொல்லிடலாமா, சொன்னா தாங்குவாங்களான்னு இவனுக்குள்ள கேள்வி. இவன் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கட்டும். கார்ல நல்லமணி பிள்ளை நல்லா வேகமா போயிட்டு இருக்காரு. நம்பூதிரிகள் 4 பேரும் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்ல போயிட்டே இருக்கிறப்ப நல்லமணி பிள்ளையோட இடுப்பு பகுதியில ஏதோ வளவலன்னு இருக்கு. என்னவே இடுப்புல கையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு நல்லமணி பிள்ளை. கையா நாங்களா அப்படின்னு கேக்குறாரு பாம்பன் காட்டு நம்பூதிரியா நடிச்ச மனுஷர். அவர் சொல்லிட்டு அப்படியே நல்லமணி பிள்ளை பக்கம் பார்த்தா பயங்கர ஷாக்கா இருக்கு இவருக்கு. காரணம் என்னன்னா, அந்த வளவலன்னு இருந்துச்சுல, அது ஒரு பெரிய கார்கோட நாகம், நல்ல நீளமா இருக்குது. ஐயோ பாம்புன்னு அவர் கத்த எங்கயான்னு பிள்ளை கேட்டுக்கிட்டே பாக்குறாரு. அந்த பாம்பு அப்படியே 2 நாக்க நீட்டிக்கிட்டு சீருது. ஷாக்ல ஐயோன்ட்டு வேகமா பதட்டத்துல போயிட்டு ஒரு பெரிய புளிய மரம் இருக்கு, அதுல விட்டுடுறாரு வண்டிய. விட்ட வேகத்துல காரு பயங்கரமா சிதைஞ்சு போயிருது. அந்த காருக்குள்ள இருந்த எல்லாருமே செத்து போயிடுறாங்க. அங்க இருந்த எல்லாரும் ஓடி வந்து கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு பக்கத்துல நின்று பாத்துட்டு இருக்காங்க. நல்லமணி பிள்ளை ரத்த சகதியா அப்படியே கிடக்காரு. இந்த பக்கம் வீட்லயோ எல்லா உண்மையையும் சொல்லிடுறான் சேகர். விநாயகத்தினுடைய உடலை போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு நல்லமணி பிள்ளை மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு திரும்பி கார்ல வந்துட்டு இருக்காங்க சேகரும் சந்தியாவும். சட்டப்படி நான் செஞ்சதுல தப்பில்லையே சந்தியான்னு கேட்குறான். ஆனா அவ எதுவும் சொல்லல. உன் வேதனை எனக்கு தெரியுது. வேடிக்கை பார்க்கவும் ஒத்து போகவும் என்னால முடியல. முடிஞ்சா நான் நல்ல மனுஷன் இல்லை. அவ திரும்பி பார்த்து பேசுறா. உங்களை பாராட்டுறேன் சேகர். ஆனா அப்பா எப்படியும் தப்பிடுவாரு. அவரோட சாமர்த்தியம் எனக்கு தெரியும். பழி வாங்கணும்னு மேல திரும்பிட்டா என்ன பண்றதுன்னு தான் கவலைப்படுறேன். அதையும் பார்ப்போம். நீ என் பக்கம் நிப்பியா? நான் நின்னு என்ன பிரயோஜனம்? அந்த தெய்வம் நிக்கணும் சேகர் அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு இருக்கா. காரு வளையிறப்ப ஒரு இடத்துல எதிரில் நல்ல கூட்டமா இருக்குது. காரை நிப்பாட்டிட்டு என்ன கூட்டம்னு கேட்குறான் சேகர். நல்லமணி ஐயா கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, எல்லாரும் செத்து கிடக்காங்கன்னு சொல்லவும் இவங்க 2 பேரும் ஷாக் ஆகி அந்த கூட்டத்துக்குள்ள போய் பாக்குறாங்க. காரை பார்த்தா அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. எப்படி எப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பதில் தெரியாதபடி தத்தளிச்சிட்டு இருக்கிறப்ப திறந்திருந்த கதவு பாகத்துல இருந்து சத்தம் போடாம வெளியில வருது அந்த நாகம். கூட்டமெல்லாம் அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கு. கொஞ்ச தூரம் வர போன அந்த பாம்பு பயமே இல்லாம திரும்பி சேகரையும் சந்தியாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு சரசரன்னு அங்க இருக்கிற புதற்குள்ள போய் மறைஞ்சிருது. அதுவரை கும்பிடாம இருந்த சேகரின் கைகள் அப்படியே கையெடுத்து கும்பிட்டு நிஜமான சர்பபலியை பார்த்து நிமிர்ந்து எழுதுறான்.
காதோரமாக போய் சந்தியா கிட்ட சொல்கிறான், தெய்வம் நம்ம பக்கம்தான் இருக்குது அப்படின்னு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது, இந்த கதையும் முடியுது. இந்த கதையை மற்ற எந்த கதை அளவுக்கும் நான் இடைவெளி விட்டு சொன்னதே கிடையாது. சில காரணத்தினால கண்டினியூவாக கதை சொல்ல முடியலை. இனிமேல எந்த ஸ்டோரி சொல்ல போகிறேனோ அது ரெகுலராக அப்லோட் ஆகிரும். இருந்தாலும் இந்த கதையை நிறைய நிறைய இடைவெளி விட்டு சொன்னதுக்கு என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. இவ்வளோ நாள் இந்த கதையை பொறுத்திருந்து கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு கதை சொல்லும் நான். டாடா.